Second first one match Vandanviduthi versus Puliyur. ஸ்ட்ரைக்கில் பிரசனா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சென்பா. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே மிட் ஆன் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சென்பா. வாண்டன் விடுதி வர்சஸ் புலியூர். ஸ்ட்ரைக்கில் பிரசனா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சென்பா. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே மிட் ஆன் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சென்பா. அவரோட செகண்ட் ஒன் நம்ம தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே கூட்டலுக்கு போயிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் ஒரு பவுண்டரி. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டர் வெயில் கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். கேட்சுக்கு போயிட்டாருன்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் 2 ரன். போன பாலில் பிரசனாக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க. கஷ்டமான கேட்ச் தான், பட் வேல்யூபிள் பேட்ஸ்மேன் அப்படிங்கும்போது ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். இந்த பால் ஒயிட் போயிருக்கு. போன பால் ஒயிட். 3 பால் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. பிரசனா பேட்ல இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸ் இந்த மேட்ச்சில் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த டோர்னமெண்ட்லையும் அவர் பதிவு பண்ணுற ஃபர்ஸ்ட் சிக்ஸ். ஃபிஃப்த் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. நல்ல கம்பேக் பவுலர், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. லேப்டாப் ஷாட் தூக்கி விட்டுருக்காரு. இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது 6. முதல் ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு பவர் பிளே ஓவரை பிரசனா. முதல் ஓவருக்கு 19 அடிச்சிருக்காங்க புலியூர். ரெண்டாவது ஓவர் பட மாதவன். ஃபர்ஸ்ட் பாலே அவுட் ஏக்கறாங்க. ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. தீபக் அவரோட விக்கெட் ஃபர்ஸ்ட் பால்லே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஹரி மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே தூக்கி விட்டுருக்காரு. அது 6 போயிருக்கு ஸ்கொயர் லெக்ல. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டாக போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறான்னு பார்க்கலாம். ரொம்ப லாங் தடாக இருந்தார். ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து மிஸ் பண்ணிட்டாரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நல்ல எஃபர்ட், கால் பிடிச்சிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். போன பால் ஒரு சிங்கிள் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் ஹரி. இந்த முறை பிகை இந்த சம்மில் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த சவுக்குமார தோப்புக்குள்ளேயே விழுந்திருக்கு. ஹரி பேட்ல இருந்து வர்ற இரண்டாவது 6. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்ல அங்கே ஃபீல்டர் கையிலே போணுச்சு, ஆனால் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஹரிக்கு கொடுக்குற இரண்டாவது லைஃப். இந்த பால் ஒரு ரன் ஓடி இருக்காங்க. இதோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வருதுன்னு நினைக்கிறேன். 2 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க புலியூர். மூணாவது ஓவர் போட கிஷோர். ஃபுல் டாஸ் போட்டு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். பிகைண்ட் த ஸ்டம்பில் ஆறா பவுண்ட்ரியான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே கார்த்தி போன பால் பவுண்டரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ ஹிட் பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. கேட்ச் பிடிக்க சான்ஸ் கிடைக்குமான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு. 6. முதல் ஒரு பால்ல 11 ரன்னை கொண்டு வந்துட்டாரு இந்த ஓவரில் ஹரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி தெளிவாக போட்டிருக்காரு. நல்ல comeback Kishore, dot ball. Next one உடச்சு போட்ட பாலை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டுக்கு லாங்கானுக்கு கேப்பில் அகைன் ஒரு 6 அப்படின்னு நினைக்கிறேன்.
போன பால் ஒரு ஒயிட் ரீபால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்க்கலாம். நல்ல ஃபீல்டிங் மாதவன் நினைக்கிறேன். இந்த பால் வரன். போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. ஃபோர்த் ஒன் ரீபாலை கிளாசிக்காக அடிச்சிருக்காரு பிரசன்னா. விண்டுக்கே இழுத்துட்டு போயிடும். சிக்ஸு போயிடுச்சு. ஸோ ஹரி அண்ட் பிரசன்னா ரெண்டு பேர் சேர்ந்து எக்கச்சக்க ஆறை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆன்ல இதுவும் கிளியர் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். பாதி காட்டுக்கு மேலே போய் விழுந்திருக்கு. இந்த ஓவரில் வர்ற மூணாவது சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். 3 ஓவருக்கு 67 அடிச்சிருக்காங்க புலியூர். நாலாவது ஒரு பட சென்பான்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் நல்லா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கார்த்திக் ஃபர்ஸ்ட் பாலே விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அகைன் அனதர் ஒன் 6 பிரசன்னா பேட்ல இருந்து. ஸோ முன்னாடியே ஒரு லைஃப் கொடுத்தாங்க பிரசன்னாக்கு. நிறைய பனிஷ் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
என்ற முறையில் 6 ரன்கள் எடுத்துள்ளார்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி லாப்டர் ஷாட்ல ஒரு சிக்ஸை கொண்டு வந்தாரு. அகைன் ஒரு சிக்ஸை கொண்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு சென்பா. நல்ல கம்பேக். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு dot ball. Back to back சிக்ஸுக்கு அப்புறம் பேக் டு பேக் டாட் பாலோட நாலாவது ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு சென்பா. 4 ஓவருக்கு 80 அடிச்சிருக்காங்க புலியூர். கடைசி ஒரு ஓவர் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்கும். ஒரு யங்ஸ்டர் கொடுத்துருக்காங்க. 4 ஓவருக்கு 85 அடிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. சுகோட ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா கார்த்தி அவரும் தன்னோட பங்குக்கு ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
என்ற முறையில் 6 வெற்றி புள்ளிகள்.
இந்த இன்னிங்ஸில் மூணாவது பேட்ஸ்மேனாக சிக்ஸை பதிவு பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் நம்ம பேட்டில் நிற்க இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனா அடுத்த பால்லே கம்பேக் கொடுத்துருக்காரு ஒரு யங்ஸ்டர். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா புலியூர் உரு சக்தி நம்ம அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு. 1ஆ 2ஆன்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு. ஒரு யங்ஸ்டர் மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. ஸோ லக்கிலி இங்கே பவுண்டரிலையும் ஒரு ரன் சேரு, 4 ரன் சேருது.
பவுண்டரி
போட பால் ஒரு சிங்கிள் போயிருக்கு. இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா ஆடியன்ஸை தேடி தான் பால் போயிருக்கு.
6 என்ற முறையில் 6 வெற்றி புள்ளிகள்.
இந்த ஓவர்லையும் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நல்லா கம்பேக் ஒயிட் கோட்டை வரசி போட்டிருக்காரு. டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. ஸோ ஒரு முறையில் பிரசன்னா ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போயிருக்காரு.
5 ஓவர் முடிவில் புலியூர் அணியினர் 90 விக்கெட்.
ஹியூஜ் டார்கெட்டை நோக்கி 5 ஓவருக்கு 98 அடிச்சிருக்காங்க புலியூர். 99 டார்கெட் ஃப்ரம் வாண்டன் விடுதி.
பிரசன்னா அண்ணன் 16.
ஓடி மேட்ச் பண்ணா ஸ்ட்ரைக்கில் கிஷோர், நான் ஸ்ட்ரைக்கில் சென்பா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசன்னா.
Dot பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸ்டம்புக்கு மேலே தான் வந்திருக்கு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் அகைன் குயிக்கரான டெலிவரி. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா விரட்டி பார்ப்பாங்க. பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா பால் ஒரு மாதிரி குத்தி டிவேட் ஆகி போச்சு. ஃபீல்டர் மேலே குறை சொல்ல முடியாது.
பவுண்டரி 4 ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு பவுண்டரி ஃபர்ஸ்ட் என்ன பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு கிஷோர். பாலோட தேர்ட் ஒன் ஒரு குயிக்கரான டெலிவரி. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு டாட்டு, பவுண்டரிக்கு அப்புறம் அகைன் ஒரு டாட்டு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. 4 பாலில் 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா. அவரோட ஃபிஃப்த் ஒன் ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. அகைன் அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மார்க் லோ கேப்டா போட்டிருக்காரு. நல்ல ஓவர். ஃபர்ஸ்ட் ஓவராக எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. அந்த பவுண்டரி மட்டும் தான் ரெண்டா மாதிரி இருக்குது. முதல் ஓவருக்கு 4 ரன்னுக்கு நல்லா போட்டிருக்காரு பிரசன்னா.
ஒரு ஓவர் முடிவில்
ரெண்டாவது ஓவர் போட சக்தி. ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. முதல் 7 பாலில் 6 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க Puliyur. Second one Sakthi to Senba. இந்த முறை கணிச்சு அடிச்சிருக்காரு. பவுன்ஸ் பாலை கிளியர் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். 6 கொடுத்துருக்காரு ஃபீல்டரு.
சிறந்த முறையில் 6 வெற்றி புள்ளிகள்.
ஸோ பவுண்டரியை தொடர்ந்து 6 பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் இன்னிங்ஸில் வர்ற ஃபர்ஸ்ட் 6 சென்பா பேட்டில் இருந்து வந்திருக்கு. அவரோட தேர்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. ஆனால் ஃபீல்டர் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த முறை. நல்ல டேக்கன் தீபக் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு. ஒரு ஒன் ஒன் பேட்ஸ்மனா மாதவன். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே மிட் ஆன் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஒரு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. மிட் ஆன் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். கன்சியூட்டாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இதோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வருது.
2 ஓவர் முடிவு
மூணாவது ஓவர் பட முஸ்ரி ஹரி பேட்டிங் நல்லா ஆடி கொடுத்திருந்தாரு. கிஷோர் நல்லா ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6.
6 என்ற முறை
செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயரை கணிச்சிட்டாரு. பேக் டு பேக் இந்த ஓவரில் 2 பாலையும் 6ஆக மாற்றிருக்காரு கிஷோர்.
6 என்ற முறையில் மீண்டும் 6 வெற்றி புள்ளி.
ஸோ ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னே சொல்லலாம். போன பாலில் ஒயிடு ப்ளஸ் ஃபைவ்ஸில் பவுண்ட்ரி போயிருக்கு. தேர்ட் ஒன் இந்த மாதிரி லோக்கேட்டோ ஐயோ சேஃபா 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 பால் டிவேட் ஆகி பிரசனா மேலே பட்டுருச்சு. நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் மாதவன். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் பவுண்ட்ரி போதான்னு பார்த்தா மிட் விக்கெட் ஃபீல்டர் விரட்டி வந்துட்டாராங்க. அந்த பால் வரன். Next one full toss ball நேருக்கு நேர். இது பவுண்டரி போதான்னு பார்த்தா கார்த்தி அவரை தேடி போயிடுச்சு. பால் டிவேட் ஆகி அவர் கைக்கே போயிடுச்சுன்னு சொல்லலாம். இந்த பால் வரன். லாஸ்ட் ஒன் மூணாவது ஓவரோட ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட மூணாவது ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க புலியூர்.
மூன்றாவது ஓவர் முடிவு
3 ஓவருக்கு 30. நாலாவது ஓவர் பட குமார். அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு மனோஜ். ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
விக்கெட்.
நியூ பேட்ஸ்மேனாக கார்த்திக் பேக் டு பேக் 2 ஓவர் போயிருக்கு. இந்த மாதிரி எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே தாண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த கரவையிலே போய் விழுந்திருக்கு. கார்த்திக் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு.
6 வெற்றி புள்ளிகள்.
Next one full toss ball அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்ல அங்கே ஃபீல்டர் மனோஜ் பாலுக்கு வந்துடுறாரான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தாரு, பவுண்டரி போயிடுச்சு. 2 பால்ல குயிக்கராக 10 கொண்டு வந்திருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு, சூப்பராக இருந்துச்சு. கவர்ஸில் அங்கே பவுண்டரி போதான்னு பார்த்தா கார்த்தி போனார், ஆனால் பால் திரும்பி இந்த பக்கம் வந்துருச்சு. அகைன் ஒரு பவுண்டரி. கடைசி 3 பால்ல 14 கொண்டு வந்திருக்காரு கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயரை அடிச்சிருக்காரு, கேப்பில் தான் விழுகும், பவுண்டரி போகாதுன்னு நினைக்கிறேன். கார்த்தி விரட்டி வந்துருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் முறை தெளிவான மீட்டரில் கேப்பில் போயிருக்கு. 1 2ன்னு பார்த்தா அங்கே சீனியர் பிளேயர் சரியான பாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு, ஆக்டிவாக இருக்காரு. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஸ்டம்புக்கு மேலே தான் வந்து டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட 4வது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 48. 5வது ஓவர் போட ஹரி. ஒரு பவுலர் மட்டும் 2 ஓவர் யூஸ் பண்ணலாங்கிற நிலமையில ஹரிக்கு கிடச்சிருக்கு. உடம்புல தான் பட்டு போச்சு. ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்க இந்த பாலில். போன பால் ஒரு சிங்கிள் போயிருக்கு. தேர்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் கண்டிப்பாக பவுண்ட்ரி போகுமா? ஒயிட்ஸ். இந்த ஓவரில் வர்ற first boundary. Next one support பண்ணி போனார். பவுலர் கைக்கே தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஹரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காரு. மாதவன் பேட்டில் இருந்து வர்ற 6. ஒரு முனையில் மாதவன் மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடிக்கிருக்காரு.
என்ற முறையில் 6 ரன்கள் மட்டும்.
பட் எக்ஸ்பென்சிவ் ஸ்கோராக போயிடுச்சு. ஸோ ஒரு 20 ரன் கம்மி பண்ணியிருந்தா மேட்சை எடுத்துகிட்டு போயிருப்பாங்க.
Next one.
Next one குயிக்கரான delivery, நல்ல கீப்பிங் தீபக். டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க புலியூர்.
5 ஓவர் முடிவில் வாணியான் விடுதி.